வணக்கம் மக்களே, இது உங்கள் my mini story channel. நான் உங்கள் கதை சொல்லி. இன்னைக்கு நான் சொந்தமா எழுதின கதையை பத்தி உங்ககிட்ட சொல்லலாம்னு வந்திருக்கேன். முழுக்க முழுக்க உங்க கற்பனைக்கு ஒரு தீனி போடுற கதையா இருக்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். சின்ன வயசுல நம்ம படிச்ச ஒரு மிகப்பெரிய குடும்பம் சூரிய குடும்பம். இப்ப அவங்க எல்லாருக்கும் உயிர் வந்தா எப்படி இருக்கும்? எல்லாருமே அண்ணன் தம்பி தங்கச்சியா இருந்தா எப்படி இருக்கும்? அப்படித்தான் செவ்வாய் கிரகமும் வியாழன் கிரகமும் பேசிட்டே இருந்துச்சு. என்ன இந்த பூமி எப்போதுமே தக தக தகன்னு மின்னிட்டு இருப்பாளே, நீல கலர்ல பச்சை கலர்ல நல்லா ஜொலி ஜொலின்னு சொல்லிச்சிட்டு இருப்பா, இப்ப ஆளையே காணோம், என்னாச்சுன்னு தெரியல. ஏண்டா வியாழன், நீ ஏதாவது பாத்தியா? இப்படி கேட்கும்போது அதுக்கு வியாழன் ஒரு பக்கம் சொல்லுச்சு, நீ பூமியை மட்டும் தான் பத்தி பேசிட்டு இருக்க, அங்க பாரு அந்த நிலான்னு ஒருத்தன் இருப்பான் பாரு, அந்த பூமிக்கு துணையா, அவனும் ஒரு மாதிரி களையலந்து போயிருக்கான், என்னன்னு கொஞ்சம் போய் விசாரிக்கலாமா? இப்படி ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க. அப்போ நிலாவை பார்த்து, டேய் சந்திரா, டேய் சந்திரா, என்னடா ரொம்ப சோகமா இருக்க, எங்க இந்த பூமியோடைய பிரகாசத்தையே காணோம், நானும் அவகிட்ட பேசுறதுக்காக ரொம்ப நாளா கூப்பிட்டுட்டே இருக்கேன், ஆனா அவ வெளியில வந்த பாடு இல்லையே, என்ன ஆச்சுன்னு கேட்கும் போது, அதை எப்படி என் வாயால சொல்லுவேன், என்னால அதை பத்தி எல்லாம் சொல்ல முடியாது, நானே தெம்பு இல்லாம இருக்கேன், தயவு செஞ்சு என்கிட்ட யாரும் பேச்சு கொடுக்காதீங்க, போங்க அந்த பக்கமா. இப்படி எல்லாம் சொல்ல, என்ன ஆச்சு இவனுக்கு, ஒரு மாதிரியா இருக்கானே, சரிடா இப்ப பூமி எங்க இருக்கா அதையாவது சொல்லு. இப்படி கேட்கும் போது அவளே உருமாறி மனுஷங்க மாதிரி அவளோட பூமிக்கு உள்ளேயே மனுஷனோட மனுஷனா வாழலாம்னு போயிட்டா, நானே பேசி ரொம்ப நாள் ஆச்சு, நீங்க வேணா அவளை தேடி கண்டுபிடிங்க, என்ன ஆளை விடுங்கன்னு சொல்லிட்டு சந்திரன் வேகமாக போர்வையை பொத்தி தூங்க ஆரம்பிச்சிடுச்சு. அப்போ செவ்வாய் கிரகமும் வியாழன் கிரகமும், சரி அவன் சொல்ற மாதிரி பூமிக்குள்ள என்னதான் நடக்குதுன்னு நம்மளும் போய் பார்க்கலாம், நம்மளும் மனுஷங்களா மாறி போய் உள்ள எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், அங்கதான் என்னென்னமோ உயிர் இருக்குன்னு சொல்றாங்களே, அதெல்லாம் போய் பார்த்துட்டு வரலாம். இப்படி சொல்லும் போது, ஏன் உனக்கு தெரியாதா, உன்னை ஆராய்ச்சி பண்றதுக்கு இங்க மனுஷங்க வரலையா என்ன, சும்மா எதையாவது பொய் சொல்லிட்டு இருக்காத. டே தம்பி, நான் அதை மட்டும் சொல்லல, மனுஷங்க மட்டும் அங்க உயிரா இல்ல, மரம் செடி கொடின்னு இங்க வித்தியாசமா இருக்கான், கடல் உயிரினம் இருக்கான், ஏதேதோ விலங்குகள் இருக்கான், பறவைகள் இருக்கான், இதெல்லாம் என்னன்னு கூட எனக்கு தெரியாது, அதெல்லாம் போய் நம்ம பார்த்துட்டு வரலாம் சரியான்னு சொல்ல, சரிக்கா நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம்னு வியாழனும் செவ்வாயும் ஒரு மனுஷன் உருவத்துல மாறி இப்ப பூமிக்கு வந்தாங்க. இந்த கூட்டத்துல நம்ம பூமி எங்க தேடுறது, அவளை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படி வியாழன் கேட்கும் போது, இருடா அதுக்கு ஏதாவது வழி இருக்கும், சரி வா, நம்மளுக்கு தான் அவள் அடையாளம் தெரியாது, ஆனா அவளுக்கு நம்மள தெரியும்ல. இப்படி பேசிக்கிட்டே பூமியை தேட ஆரம்பிச்சாங்க. ஆனா இங்க வந்து பார்த்தா பச்சை பசுமையா இருக்கும்னு சொன்ன அந்த பூமி இப்போ கொடூரமான நிலைமையில இருந்துச்சு. பெரிய பெரிய கட்டிடங்களும் தொழிற்சாலைகளும்னு பார்க்கவே ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. மக்கள் எல்லாமே முகத்துல மாஸ்க் போட்டு நடந்துட்டு இருந்தாங்க. காத்த கூட காசு கொடுத்து வாங்க வேண்டிய நிலைமை. முன்ன மாதிரி எல்லாம் உணவுகள் இல்லைன்னு அவங்க பேசிட்டு இருப்பதை பார்த்தாங்க. அவங்க ரெண்டு பேர்னால அங்க சுவாசிக்கவே முடியல. மூச்சு திணறி அவங்களோட உடைய வச்சு முகத்தை மறைச்சுக்கிட்டே அங்கும் இங்குமா அலைஞ்சிட்டு இருக்க இவங்க ரெண்டு பேரையும் மத்தவங்க எல்லாருமே வித்தியாசமா பார்த்தாங்க. ஏன்னா அங்க இருக்கிற எல்லாருடைய முதுகுலையுமே ஒரு ஏர் பேக் இருக்கு, ஒரு சிலிண்டர் இருக்கு. அவங்க அவங்க வேலையை மட்டும் தான் பார்த்துட்டு போறாங்க. எங்க பார்த்தாலும் வாகனம் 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 மட்டும்தான். இப்படி ரொம்ப கொடூரமா இருந்துச்சு. ரோட்ல சாதாரணமா நடந்து கூட போக முடியல. பச்சையா எதுவுமே இங்க இல்ல. தொழிற்சாலை அது இதுன்னு நிறைய எக்கச்சக்கமா வந்து காத்து மாசுபட்டு இருக்கு. இங்க இருக்கிற வாகன புகையே போதுமே, ரொம்ப வெப்பமா வேற இருக்கு. ஐயோ என்னால இங்க தாக்கு பிடிக்க முடியாது, கடல் இருக்குன்னு சொன்னாங்க, சீக்கிரம் வா கடலுக்காவது போகலாம்னு சொல்லி ரெண்டு பேரும் இப்ப கடலை நோக்கி ஓடுனா அந்த கடல் பக்கத்துல போகவே முடியல, ஒரே நாத்தம். அதே மாதிரி கடலுடைய தண்ணி ரொம்ப கருப்பா கருகருன்னு இருந்துச்சு. அது மேல ஏதோ ஆயில் மாதிரி படர்ந்துகிட்டு அதனுடைய கலரே ஒரு மாதிரி கருப்போட சேர்ந்து வானவில் கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி இருந்துச்சு. இது என்ன கடல் தண்ணி இப்படி இருக்கு, இப்படித்தான் இருக்குமா, அதனுடைய நிறமே வேறன்னு சொன்னாங்களே, பூமியுடைய முக்காவாசி உடம்புல தண்ணி தான் நிறைஞ்சிருக்குன்னு சொன்னாங்க, ஆனா இங்க வந்து பார்த்தா எல்லாம் கருப்பா இருக்கு, அதுவும் மேல ஏதோ ஒரு படலம் வேற படர்ந்திருக்குன்னு அவங்க வியப்பா பாத்துட்டு இருக்க அங்க இருக்கிற உயிரினம் எல்லாமே செத்து செத்து கரை ஒதுங்கிட்டு இருந்துச்சு. ஒரு மரம் கிடையாது, சின்ன புல்லு கூட கிடையாது. மூச்சு விட முடியல, தண்ணி தாகமா இருக்கு, தண்ணி குடிக்க முடியல, பசிக்குது, பசிக்கு சாப்பாடு எங்கேயுமே கிடைக்கல, எல்லாரும் ஏதோ மாத்திர மாதிரி ஏதோ சாப்பிடுறாங்க, அது வாங்குறதுக்கு நிறைய பணம் கொடுக்கணுமா, பணம்னா என்ன, இப்படியெல்லாம் அவங்க பார்த்துட்டு கிருகிருன்னு வந்து ஒரு இடத்துல போய் உட்கார்ந்தா அவங்கள மாதிரியே மாஸ்க் எதுவும் போடாம அங்க ஒரு பொண்ணு உட்கார்ந்து இருந்தாள். அவ வேற யாருமே இல்ல, நம்ம பூமி தான். இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு என்னம்மா நீ மாஸ்க் போடலையான்னு கேட்க அந்த பொண்ணு பயங்கர அழுக. அந்த குரலை கேட்டதுமே அவங்க, பூமி தானே நீ, என்னடி உனக்கு ஆச்சு, என்ன இது, நம்மளோட குடும்பத்திலேயே நீ மட்டும்தான் ரொம்ப அழகானவ, ஆனா இங்க வந்து பார்த்தா என்ன எல்லாம் விசித்திரமா இருக்கு, உன் அழகு எல்லாமே காணா போச்சு என்னன்னு கேட்கும்போது செவ்வாயை கட்டி பிடிச்சு பயங்கரமான அழுகை. என்னால முடியல, இந்த மனுஷங்க என்னெல்லாம் பண்றாங்கன்னு தெரியுமா, என்னமோ இந்த உலகத்திலேயே இவங்க மட்டும்தான் வாழ்ற மாதிரி மத்த எல்லா உயிருமே சாகணும்னு நினைக்கிற மாதிரி என்னென்னமோ பண்றாங்க, மத்த உயிர்களுக்கு இவங்க மதிப்பு கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க, எங்க பார்த்தாலும் இயற்கை வளம் எல்லாத்தையுமே அழிச்சு தொழிற்சாலையை கட்டியிருக்காங்க, இவங்க உணவுக்கு மாற்றாக வேற எதையோ சாப்பிடுறாங்க, தண்ணீர் எல்லாமே கெட்டு போயிடுச்சு, நீர்வளம் இங்கே இல்ல, இந்த கடலும் ஏதோ ஆயில் மாதிரி மாறிடுச்சு, கடலுக்கு நடுவுல கூட விடாம ஃபேக்டரி கட்டி வச்சிருக்காங்க, அங்க இருக்கிற உயிரெல்லாம் என்னோட உயிர் தானே, ஏதோ இவங்க மட்டும்தான் இங்க இருக்கிற உயிர் மாதிரியும் மத்த எந்த உயிரையும் மதிக்காம இப்படி பண்றாங்களே, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல, இந்த மனுஷங்களுடைய வளர்ச்சி என்ன முழுசா அழிச்சுக்கிட்டு இருக்கு, இப்படி சொல்லி கதறி அழுது கொண்டிருந்தது. இதை பார்த்ததுமே செவ்வாயும் வியாழனும் எதுவும் பேசாம சரி நாங்க கிளம்புறோம், நீயும் எங்க கூட வர்றியான்னு கேட்க, நானே கொஞ்சம் கொஞ்சமா செத்துட்டு இருக்கேன், நான் எங்க வர, நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வைத்தது. இது எல்லாத்தையும் கேட்டதுமே வியாழன் ஏதோ பேசுவதற்காக வரும் பொழுது செவ்வாய் கையை பிடிச்சு வா அப்படின்னு கண்ணசைச்சு சரி நாங்க கிளம்புறோம்னு சொல்லி ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. என்ன பண்ணிட்டு இருக்காக்கா, நான் தான் ஆறுதலா பேச போறேன், நீ எதுக்காக என் கையை பிடிச்சு கூட்டிட்டு வந்த, இப்ப என்ன ஆச்சு உனக்கு, முதல்ல இங்கிருந்து கிளம்புடா, எனக்கே பயமா இருக்கு, சீக்கிரம் வா வான்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து வேகமா புறப்பட்டுட்டாங்க. செவ்வாயும் வியாழனும் ஆளுக்கு ஒரு பக்கம் முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு நடந்து போய்கிட்டு இருக்கும் பொழுது செவ்வாய் வியாழனை பார்த்து கேட்டது, என்னடா ஆச்சு உனக்கு, எதுக்கு ஒரு மாதிரியா உட்காந்துருக்க, உனக்கு ஏதாவது பிரச்சனையா? இப்படி கேட்கும்போது, பிரச்சனை இல்லாம எப்படி இருக்கும், இந்த மனுஷ பயலுக இந்த பூமியை சிதைச்சு வச்சிருக்கிறத பார்த்ததுமே மிரண்டு போயிட்டேன் இப்படி சொல்ல, அதான்டா எனக்கும் பயமா இருக்கு, செவ்வாய் கிரகத்தை ஆராய்ச்சி பண்ண வர்றேன்னு சொல்லி இப்ப தாண்டா நிறைய பேர் வந்துட்டு போனாங்க, பூமி மாதிரி நம்மளுக்கும் பச்சை பசேன்னு மரம் செடி கொடி நிறைய உயிரினம் மனுஷங்க இதெல்லாம் வருவாங்கன்னு நம்பிட்டு உட்கார்ந்து இருந்தேனே, ஆனா அவங்க இங்க வந்தா நானே ஒண்ணுமில்லாம போயிடுவேன்னு எனக்கு இப்போதானே தெரியுது, அதான்டா எனக்கு பயமா இருக்குன்னு சொல்ல, அதுக்கு வியாழன் ஐயோ இனிமேல் உன் சகவாசமே எனக்கு வேணாம், உன்னை பின் தொடர்ந்து என்னையும் வந்து ஏதாவது பண்ணிடுவாங்க, நான் மொத இங்க இருந்து தப்பிச்சு ஓடுறேன்ப்பா சாமின்னு சொல்லிட்டு வியாழன் தூரமா ஓடிருச்சு. செவ்வாய்க்கு தூக்கமே வரல. போச்சுடா, எல்லாம் போச்சு. ஆராய்ச்சி பண்றேன்ற பேர்ல என்ன என்னெல்லாம் பண்ண போறாங்களோன்னு சொல்லி சோகமா உட்கார்ந்து இருந்துச்சு. பூமியோடைய நிலைமை தான் நம்மளுக்கு வரப்போகுதோ அடுத்து, இப்படி பதை பதித்த மனசோட உட்கார்ந்து இருந்துச்சு. வளர்ச்சி கண்டிப்பா வேணும். ஆனா அதீத வளர்ச்சி, மனுஷ மூளையை தாண்டிய வளர்ச்சி எப்போனாலுமே ஆபத்து தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு நாள் இன்னொரு கதையோட வந்து பாக்குறேன். நன்றி, வணக்கம்.